நாம சிலுவைக்கு பகைஞராக இருந்துடக்கூடாதுங்க. சிலுவை நேசிக்கிறவர்களாய், இயேசுவை அறிக்கை பண்ணவர்களாய் நீங்கள் நான் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. இன்னைக்கு ஒரு கூட்டம் இயேசுவை அறிக்கை பண்ணதுக்கு பதிலாக மறுதளிக்கிறதுனால தான் ரோமர் 2:24 பவுல் சொல்றாரு, எழுதியிருக்கிறபடி உங்கள் மூலமாய் கர்த்தருடைய நாமம் புறஜாதி நடுவிலே தூஷிக்கப்படுகிறது. அல்லேலூயா. புறஜாதிகள் மத்தியில, இயேசு அறியாத ஜனங்கள் மத்தியில இயேசு நாம யாரால் தூஷிக்கப்படுதா? யாராலையா? அல்லேலூயா. வாசிங்க, அது ரோமர் 2:24 வாசிங்க.
எழுதியிருக்கிறபடி தேவனுடைய நாமம் புறஜாதிகளுக்குள்ளே உங்கள் மூலமாய் தூஷிக்கப்படுகிறது.
தேவனுடைய நாமம் புற ஜாதிகளுக்குள்ளே உங்கள் மூலமாய் தூஷிக்கப்படுகிறது. பக்கத்துல சின்ன பையனா இருக்கும் பொழுது ஒரு ஊழியக்காரர் சொன்ன ஒரு கதை. ஒரு பெரிய ஒரு சோப்பு கம்பெனி இருந்துச்சான். அந்த சோப்பு கம்பெனியில், அந்த ஃபேக்ட்ரியில் பலவிதமான சோப்புகளை, குளிக்கிற சோப்புகளை உருவாக்குவாங்க. குளிக்கிற சோப்பு, துவைக்கிற சோப்பு, பலவிதமான சோப்புகளை உருவாக்குற ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியோட மேலே ஒரு பெரிய விளம்பர போர்டு போட்டிருந்தாங்க. அந்த விளம்பர போர்டில் அந்த அவங்க தயாரிக்கிற சோப்பை பற்றி, இந்த சோப்பை உபயோகப்படுத்தினா எவ்வளோ பெரிய கரையும் பளிச்சுன்னு ஆயிடும் அப்படின்னா. அதை ஒரு பையன் பார்த்துட்டே இருந்தானா, அப்படி என்னடா சோப்பு எவ்வளோ பெரிய கரையும் பளிச்சுன்னு ஆக்கிருமா அப்படின்னு அதை பார்த்துட்டே இருந்தான். சாயந்தரம் ஷிஃப்ட் முடிஞ்சு சங்கு ஊதுறாங்க அந்த ஃபேக்ட்ரியில். சங்கு ஊதுனோடனே கேட்டு திறந்து உள்ள வேலை செய்கிற ஒரு கூட்டம் அந்த ஷிஃப்ட் முடிஞ்சு என்ன செய்யுது, வெளியே வரும். வெளியே வர அத்தனை பேரோட ட்ரெஸ்ஸும் அவ்வளோ அழுக்கா இருக்குதான். இந்த பையன் பார்த்தான், போர்டை பார்க்குறான், இவங்களை பார்த்தான், போர்டை பார்த்தான், இவங்களை பார்த்தான். என்னடா அந்த சோப்பை உபயோகப்படுத்தினா எந்த கரையும் பளிச்சுன்னா, இவங்க சோப்பு கம்பெனிக்குள்ள தானே வெளியே வராங்க, இவங்க இவ்வளோ அழுக்கா பார்த்துட்டு இவனுக்கு புரியல. ஒரு ஆள் அங்கே வேலை செய்ய கூப்பிட்டான், ஐயா அது போர்டு. ஆமா ஆமா எங்க சோப்பு தான் தம்பி, எந்த கரையும் போயிடும், பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்னாராம். எல்லாம் ரைட்டு தாங்க, நானும் அதுதான் பார்த்தேன். நாங்கள் உள்ள போய் அந்த சோப்பை நாங்கள் தயாரிக்கிறோம், எல்லாம் ரைட்டு, உங்க ட்ரெஸ் மட்டும் இப்படி இருக்குதே, அழுக்கா இருக்குதே. அவர் சொன்னாராம், நாங்கள் சோப்பு தயாரித்து எல்லாரும் கொடுப்போம், நாங்கள் உள்ள வாஷ் பண்றது இல்லப்பா. நாங்கள் என்ன செய்வோம், சோப்பை தயாரிச்சு எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுவோம், எல்லா ட்ரெஸ்ஸும் சுத்தமாயிடும். தயாரிக்கிற நாங்க சோப்பு என்ன செய்ய மாட்டோம் உள்ள. இன்னைக்கு சபை அப்படிதான். இயேசு நல்லவருங்க, அப்படிங்க இப்படிங்க, ஆகா எல்லாத்துக்கும் சொல்லுவோம். நமக்கு இயேசுக்கு என்ன இருக்காது, சோப்பை எல்லாத்துக்கும் கொடுப்போம், இயேசு எல்லாத்துக்கும் சொல்லுவோம். நமக்கு அவருக்கு என்ன, நம்ம ட்ரெஸ் கரையாவே. இன்னைக்கு இப்படிப்பட்ட கிறிஸ்தவத்தினாலதான் இன்னைக்கு தேவநாமம் தூஷிக்கப்படுது. விவேகானந்தர் எழுதின ஒரு புத்தகம் ஞான தீபம். அந்த புத்தகத்தில் விவேகானந்தர் எழுதினார், நிறைய காலம் எழுதியிருக்கிறார். நான் இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் வாழ்ந்திருந்தா அவர் கால்களை தண்ணீரால் அல்ல என் ரத்தத்தால் என்ன செய்திருப்பேன், கழுவி இருப்பேன் அப்படின்னு சொன்னவர் விவேகானந்தர். அவர் புத்தகத்தில் எழுதுகிறாரு, முதல் நூற்றாண்டுல தோமா காலத்தில் வந்து இயேசு கிறிஸ்து பிரசங்கித்த பொழுது இந்தியாவுடைய மொத்த ஜனத்துக்கு 2 கோடியாம். அதுல 30 லட்சம் பேர் கிறிஸ்தவர்களாம். எத்தனை பேரு? 2 கோடி ஜனத்துல 30 லட்சம் பேர் கிறிஸ்தவனா. ஏற்கனவே 15% அன்னைக்கு கிறிஸ்தவ மாறிட்டாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டி 2 3க்கே போகல, 2 3ங்கிறதே பட்டிமன்றமா இருக்குது இன்னைக்கு 140 கோடி ஜனத்துல. ஏன் அப்படின்னா சோப்பு தயாரிச்சு எல்லாரும் கொடுப்போம், ஆனா நம்ம என்ன செய்யறதில்ல. இப்ப அந்த போர்டை பார்க்குற பையன் வாங்குவான சோப்பை, இவன் ட்ரெஸ் இந்த கரையா இருக்குது, இந்த சோப்பை வாங்கி ஏமாந்து போற. இன்னைக்கு இந்த கிறிஸ்தவன் அப்படிதான். பைபிளை தூக்கிட்டு சர்ச்சுக்கு வரோம், நம்ம வீட்டுல சமாதானம் இல்லை, நம்ம வாழ்க்கையில சாட்சி இல்லை, நம்ம வாழ்க்கையில கிறிஸ்து இல்லை, நம்ம வாழ்க்கையில பரிசுத்தம் இல்லை, நம்ம வாழ்க்கையில வசனம் இல்லை, மனம் போன போகல வாழ்றோம். இப்படிப்பட்ட மறுதலில் கூட ஆண்டவர் சொல்லுகிறாரு, நானும் பிதா முன்பு மறுதலிப்பேன். அல்லேலூயா. ஆனா அதே ஆண்டவர் பிரியமா வாழ்ந்தோன்னு வச்சுக்கோங்களேன். அதே 32ஆம் வசனம் ஆண்டவர் சொல்றாரு, மத்தேயு 10:32, மனுஷன் முன்பாக என் நாமத்தை அறிக்கை பண்ணணும் எவனோ அவனை பரலோகத்தில் பிதா முன்பதாக என்ன செய்வேன்? பிதாவுக்கு முன்பதாக அறிக்கை பண்ணணும் என்ன அர்த்தம்? நான் இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை நாமத்தை வாழ்க்கையினால சாட்சியா வாழ்ந்து மற்ற முன்பதாக இயேசு யார் என்று காண்பித்தா பரலோகத்தில் இயேசு நம்மளை குறித்து எப்படி அறிக்கை பண்ணுவாராம்? வாசிங்க, ரோமர் 8 அதிகாரம் 34 வாசிங்களேன்.
ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்?
ம் ம்
கிறிஸ்துவே மரித்தவர்,
கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பார்சத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும்.
அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பாரிசத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே அவரே.
இயேசு கிறிஸ்து பிதா முன்பு நான் அறிக்கை பண்ணுவேன். என்ன அர்த்தம்னா, அவர் மரித்து உயிர்த்தெழுந்து பரமேறின பின்பதாக வேதம் சொல்லுது, பிதாவின் வலது பார்சத்திலே அவர் உட்கார்ந்திருக்கிறார் என்று வசனம் சொல்லுது. அவர் என்ன பண்றாரா? நமக்காக வேண்டுதல் பண்ணுகிறார். நம்ம பேரை அறிக்கை பண்ண என்ன அர்த்தம் தெரியுங்களா? யாரெல்லாம் இந்த பூமியில கர்த்தர் பிரியமா நடக்கிறார்களோ அவங்க வாழ்க்கையில நெருக்கங்கள் வரும் பொழுது, போராட்டங்கள் வரும் பொழுது, பாடுகள் வரும் பொழுது, அநேக விதங்களில் சோர்ந்து போகும் பொழுது அவர்களுக்காக இயேசு கிறிஸ்து பரலோகத்திலே வேண்டுதல் செய்கிறார். அல்லேலூயா. இன்னொரு வார்த்தை கூட வாசிங்களேன், எபிரேயர் 7:25 வாசிங்க.
மேலும் நமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக
ம் ம் மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால்
வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராயும் இருக்கிறார்.
முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவருமாய் இருக்க. இயேசு கிறிஸ்து என்றைக்கு உயிரோடு இருக்கிறார்.
உயிருள்ள தெய்வம் என்ன பண்றாரா? உங்களுக்காக எனக்காக வேண்டுதல் செய்கிறார். நம்முடைய பிரச்சனைகள், நம்ம பாடுகள், சமாதானமற்ற நம்ம வாழ்க்கை, நமக்கு இருக்கிற போராட்டம், இவைகளிலிருந்து நமக்கு ஒரு ஜெயம் உண்டாகும்படி நமக்காக வேண்டுதல் செய்கிறார். மாத்திரம் அல்ல, நாம் எந்த சூழல் இருந்தாலும் நம்மை மீட்டு ரட்சிப்பதற்கு இயேசு வல்லமையுள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஆக அறிக்கை பண்ணுகிறார் என்றால் என்ன அர்த்தம்னா, யாரெல்லாம் இந்த பூமியில அவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து உண்மையான வாழ்க்கை வாழ்கிறார்களோ, பிரியமா வாழ்கிறார்களோ, அவர்களுக்காக இயேசுவே வேண்டுதல் பண்ணுகிறார். அல்லேலூயா. நமக்காக ஒரு பாஸ்டர் ஜெபம் பண்றது, நமக்காக இன்னொரு விசுவாசி ஜெபம் பண்றது, நமக்காக குடும்ப ஜெபம் பண்றது மேன்மை. அதை விட நமக்காக யாரே ஜெபம் பண்றதா? இயேசுவே. அது எவ்வளவு பெரிய மேன்மை பாருங்க. அப்ப நம்ம பேர் இயேசுக்கு தெரிஞ்சிருக்கணும், நம்ம பேர் இயேசுக்கு தெரியணும். அவர் பிரேயர் லிஸ்ட்ல நம்ம பேர் இருக்கணும்னா இந்த பூமியில நாம அவர் வார்த்தை கீழ்ப்படிந்து அவர் நாமத்தை அறிக்கை பண்ணணும். நம்ம அவர் நாமத்தை மறுதளிச்சா நம்ம பேர் ஒரு பிரேயர் லிஸ்ட்ல இருக்காது. தம்மிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்கிறார். அவர் முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா.